Asalaamu alaikum. Hi friends, welcome to Jamshee's lifestyle. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சில்லான family day out vlog தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாளாகவே வந்து பாப்பாவை எங்கேயுமே வெளில அதிகமாக கூட்டு போகல. நானே ஹஸ்பண்டும் தான் இந்த பேக்கிங்க்கு வந்து திங்ஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லி அடிக்கடி வெளில போயிட்டு வரோம். சரி, பாப்பாவுக்குமே வந்து பொருட்காட்சி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பேனர் பார்த்து சிதம்பரத்தில். அதனால் பாப்பாவுமே வந்து நிறையா பார்க்குற மாதிரி லைட்ஸ்லாம் இருக்கும், அதனால் கூட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். அங்கே போகிற vlog தான் எடுத்திருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஈவினிங் வீட்டிலேருந்து கிளம்பவே வந்து சிக்ஸ் ஓ கிளாக் ஆயிடுச்சு. நாங்கள் அதுக்கப்புறமா எங்கள் பக்கத்து வீட்டில் வந்து ஒரு அக்கா, என்னோடய ஃப்ரெண்ட் தான், அவங்களையுமே அவங்க அவங்க பொண்ணு எல்லாமே வந்திருந்தாங்க. அவங்க பொண்ணுமே வந்து அக்ஸா கூட ரொம்ப ஃப்ரெண்ட், அதனால் அவளும் கூட வந்தால் ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாள் அப்படிங்கிறதுக்காக எல்லாம் சேர்ந்து போயிருந்தோம். ஈச் மெம்பருக்கு என்ட்ரி டிக்கெட் வந்து ஃபார்ட்டி ருபீஸ். எல்லாருக்குமே சேர்த்து என்ட்ரி டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போயாச்சு. வெளில வந்து அந்த டைனோசர் செட்டப்பில் கண்காட்சி அப்படிங்கிற மாதிரி எழுதி லைட்ஸோடு வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. என்டர் ஆனவுடனே ஃபஸ்ட்டு டைனோசர் செட்டப்பில் வந்து வச்சுருந்தாங்க. நிறையா டைனோசர்ஸ்லாம் நவுற மாதிரி. பாப்பா கூட பயப்படுவாளோ அப்படின்னு நினச்சேன். அவன் ஆனால் பயப்படல, எனக்கு தான் லைட்டாக பயமாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா எக்ஷெல்லேருந்து டைனோசர் வர மாதிரி இந்த மாதிரி நிறையா செட்டப் பண்ணி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் கொஞ்சம் நேரம் பார்த்து நின்றுட்டு இருந்தோம். அதுக்கே அப்படியே இன்னொரு சைடில் வந்து ஃபுல்லாக ஃபிஷ்ஷஸ் இருந்துச்சு. ஒரு டிக்கெட்டுக்கு வந்து ஒரு ஃபிஷ் ஃப்ரீ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என் ஹஸ்பண்ட் அப்பயே வாங்க வேணான்னு சொன்னாங்க. இல்லை எனக்கு ஆசையாக இருக்கு, நான் வீட்டில் போய் வளர்க்க போகிறேன் அப்படிலாம் வந்து சீன் போட்டு நான் வந்து எங் எங்களுக்கு நாங்கள் அஞ்சு டிக்கெட் எடுத்ததுனால அஞ்சு மீன் வந்து வாங்கியிருந்தேன். ஃப்ரீயாகவே கொடுத்தாங்க. இதுதான் வந்து அவங்க கொடுத்த ஃபைவ் ஃபிஷ். ஃபைவ் ஃபிஷ்ஷுமே பார்க்க சூப்பராக இருந்துச்சு. தண்ணி ரொம்ப கம்மியாக ஊற்றி கொடுத்துருந்தாங்க. இந்த ஃபிஷ்ஷோட சோக கதையை வந்து நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். அதுக்கப்புறமா வந்து டைனோசர்ஸ்லாம் பார்த்துட்டு அப்படியே அங்கே பாத்வே மாதிரி வச்சுருந்தாங்க. அதில் வந்து நடந்து போயிட்டு இருந்தோம். போகிற வழியிலே வந்து நிறையா ஷாப்ஸ் இருந்துச்சு. கீ செயின்ஸ், அதுக்கப்புறமா ஆக்சசரிஸ், நிறையா குழந்தைங்களுக்கு விளையாட்டு ஜாமான் இந்த மாதிரி நிறையா இருந்துச்சு. நான் வரக்குள்ளே வந்து எந்த விளையாட்டு ஜாமாவும் வாங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு தாட்டில் தான் வந்திருந்தேன். ஏன்னா வந்து ஏற்கனவே வாங்கின விளையாட்டு ஜாமான்லாம் வந்து வீட்டில் சும்மா தான் கிடக்கு, எதுவுமே விளையாடவே மாட்டா, சும்மா தான் சுற்றிட்டு இருப்பாள். போயிட்டே இருக்கக்குள்ளே இந்த குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே வாட்ச் இருந்துச்சு. பாப்பாவுக்கு ரொம்ப நாளாகவே வந்து வாட்ச் வாங்கணும்னு சொல்லி நினச்சிட்டே இருந்தேன். மீஷோலலாம் தேடி பார்த்தேன், எனக்கு செட் ஆகுற மாதிரி கிடைக்கல. அங்கே வந்து டோரா போட்ட மாதிரி ஒரு வாட்ச் இருந்துச்சு. உங்களில் நிறையா பேருக்கு தெரியாது, என்னோடய பாப்பா வந்து டோரா ஃபேன். வீட்டில் வந்து டோரா புஜ்ஜி போட்டு அதோட வந்து ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் கொடுத்தா ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே உட்காந்து பார்த்துட்டு இருப்பாள். அவள் தான் டோரா, பாப்பா தான் டோரான்னு சொல்லிகிட்டே இருப்பாள். அதனால வந்து அவளுக்கு டோரா வாட்ச் வாங்கி கொடுத்தா வந்து கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக டோரா வாட்ச் வாங்கி அவள் கையில் போட்டாச்சு. அவள் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டா, டோரா பாப்பா அப்படின்னு சொல்லி. வாட்ச் வாங்கிட்டு அப்படியே வந்து நடந்து போயிட்டு இருந்தோம். நிறையா பொம்மை ஷாப், அதுக்கப்புறமா வீட்டுக்கு யூஸ் பண்ணுற திங்ஸ் எல்லாமே வந்து அப்படியே கடை கடையாக இருந்துச்சு. எதுவுமே வாங்கக்கூடாதுடா அப்படின்னு சொல்லி பராக்க பார்த்துட்டு அப்படியே நடந்து போயிட்டு இருந்தோம். அப்புறம் போகிற வழியில் வந்து ஒரு அத்தர் ஷாப் மாதிரி இருந்துச்சு. என் ஹஸ்பண்ட்க்கு வந்து பர்ஃப்யூம்ஸ் அத்தர்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட அவங்களுக்கு ஒரு பர்ஃப்யூம் செட் வந்து அப்படியே கிஃப்ட் பண்ணியிருந்தா அதுவுமே காலி ஆயிடுச்சு. எனக்கு இந்த மாதிரி அத்தர் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நிறையா ஃப்ளேவர்ஸ் இருந்துச்சு. ஒன்று ஒன்றா வந்து ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். லாங் ஸ்டேவாக இருக்குமான்னு தெரியல. சரி ஸ்மெல் நல்லா இருந்தால் வாங்குவோம் அப்படின்னு வாங்கியிருந்தோம். ரொமான்ஸ் அப்படிங்கிற ஒரு ஃப்ளேவர் வந்து அவங்கள ஸ்மெல் நல்லா இருந்துச்சு, அவங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சு. அதனால் அதில் மட்டும் வந்து ஒரு குட்டி பாட்டில் வாங்கியிருந்தோம். அந்த ஈச் பாட்டில் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னு சொல்லி அதையுமே வந்து வாங்கியாச்சு. ஸ்மெல்லும் நல்லா இருந்துச்சு. வாங்கிட்டு அப்படியே நெக்ஸ்ட் கடைக்கு கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட்டு அப்படியே கீச்சைன் கடையில் வந்து ஒரு ஸ்டாப்பை போட்டாச்சு. ஏன்னா இவங்க ரொம்ப நாளாகவே அவங்க ஆட்டோ கிளாஸில் வந்து லைனாக எமோஜிஸ் வந்து தொங்க விடணும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அந்த எமோஜிஸ் வந்து விற்றுட்டு இருந்துச்சு. அதனால் வந்து சரி எனக்கு வாங்கித்தா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதோட வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான இந்த வாட்ஸ்அப் எமோஜிஸ், க்ரையிங், ஸ்மைலிங் இந்த மாதிரி வந்து ஒரு ஃபைவ் செட்டாக வாங்கியிருந்தோம். இந்த ஃபைவ் செட் வந்து டூ ஹண்ட்ரடுக்கு வாங்கியிருந்தோம். டூ ஃபிஃப்டி சொன்னாங்க, ரொம்ப பேசி கம்மி பண்ணி வாங்கியிருந்தோம். அப்படியே பக்கத்துலேயே வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஹல்வா அந்த மாதிரி ஹல்வா ஷாப் இருந்துச்சு. சரி ஏதாச்சும் ஒன்று வாங்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லா ஹல்வாவுமே வந்து டேஸ்ட் டேஸ்ட் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டு பார்த்துட்டு கடைசியாக ஒன்றே ஒன்று அத்திப்பழ ஹல்வா அப்படின்னு ஒன்றே ஒன்று வாங்கியிருந்தோம். நெக்ஸ்ட்டு அப்படியே போகிற வழியில் வந்து குட்டி குட்டி ஷாப்ஸில் வந்து அப்படியே தலையில் வைக்கிற கிளச்சஸ், அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு வால் ஸ்டிக்கர் அந்த மாதிரிலாம் வாங்கிட்டு இருந்தோம். அதெல்லாம் வந்து பெருசாக வீடியோவாக எடுக்கலை. அதுக்கப்புறமா வந்து பேங்கிள்ஸ்லாம் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு சூப்பராக இருந்துச்சு. இருந்தாலும் கலர் கலராக இருந்துச்சு. என்னடா கலர் கலராக வாங்கி எந்த ட்ரெஸ் கூடடா பேர் பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் வாங்கவே வேணாம் அப்படின்னு சொல்லி வந்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து மசாஜர் மாதிரி பார்த்துட்டு இருந்தாங்க. ஏ இருக்கிற காசுலாம் பா ஃபஸ்ட்டே காலி பண்ணிடாதீங்க, போய் போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே என் ஹஸ்பண்டை கூப்பிட்டு வந்துட்டேன். நெக்ஸ்ட்டு தான் ஃபன் பார்ட்டே. அங்கே வந்து த்ரீ டி லேசர் ஷோ அந்த மாதிரி வந்து கண்ணில் மாட்டி இந்த மாதிரி நான் நிறையா வந்து வீடியோஸில் பார்த்துருக்கேன். நானாக ட்ரை பண்ணதில்லை. அங்கே இருந்துச்சு, நிறையா தீமில் இருந்துச்சு. ஸ்பேஸ், ரோலர் கோஸ்டர், அதுக்கப்புறமா ஃபிஷ் அந்த மாதிரிலாம் நிறையா இருந்துச்சு. நான் வந்து ஸ்பேஸ் போகலாம், நம்ம தான் வந்து சின்ன வயசுலலாம் விண்வெளி ஸ்பேஸுக்கு போகணும் அப்படிலாம் ஆசைப்பட்டிருப்போம்ல, அதனால் ஸ்பேஸுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அந்த தீம் எடுத்திருந்தேன். ஆக்சுவலி பார்க்க வந்து ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. நான் எந்த பக்கமும் எல்லா பக்கமும் எங்கடா தேடுது அப்படின்னு சொல்லி திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருந்தேன். இங்கேருந்து வந்து எங்கள் கூட வந்த அக்கா, அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட்லாம் வந்து கண்ணு தெரியாதவங்க மாதிரி பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டே இருந்தாங்க. செம்ம ஃபன்னாக இருந்துச்சு. ஆக்சுவலி இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. நான் வந்து பார்த்தனோ இல்லையோ, என் கூட இருந்தவங்க தான் வந்து என்னை வச்சு ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுக்கு வந்து ரேட் வந்து ஒரு ஆளுக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ் தான். கண்டிப்பாக ஒர்த்துனே இருந்துச்சு. ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸ்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் வந்து என் ஹஸ்பண்டுமே வந்து இதே தீம் தான் பார்த்தாங்க. பக்கத்தில் வந்து ஒரு பையன் ரோலர் கோஸ்டர் தீம் போனால் போல் செம்ம காமெடி பண்ணி கத்திட்டு இருந்தான். அது வந்து இன்னும் ஃபன்னாகவே இருந்துச்சு. பாப்பாவும் அம்மாவுமே வந்து நாங்கள் இதை பார்க்குற வரைக்குமே வந்து ஒரு சேர் கிடச்சிருச்சு. ரெண்டு பேருமே வந்து கூலாக உட்காந்து பாப்பா தண்ணி குடிச்சிட்டு எங்களை வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க இன்னைக்கு ஃபுல்லாக எங்களை வந்து சுத்தமாக டிஸ்டர்பே பண்ணல. அழகாக உட்காந்து அவங்க வேலையை வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட்டு அப்படியே வந்து குட்டி குட்டி ஷாப்ஸ்லாம் முடிஞ்சு வெளில வந்தாச்சு. நெக்ஸ்ட்டு அந்த குழந்தைங்க விளையாடுற ஸ்விம்மிங் பூல், அதுக்கப்புறமா வந்து பால் ஹவுஸ் அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. எனக்கு ஆக்சுவலி ஆசையாக இருந்துச்சு. ஆனால் பாப்பாவால் இப்போ விளையாட முடியாது. ஏன்னா இன்னும் கொஞ்சம் பெரிய பிள்ளையானால் தான் வந்து அதில் போய் தனியாக விளையாட முடியும். நெக்ஸ்ட்டு அப்படியே இப்போ வந்தோம். நிறையா வந்து ராட்டினம், த்ரீ டி ஷோ அந்த மாதிரிலாம் நிறையா இருந்துச்சு. நாங்கள் எதுலேயுமே போகல பெருசாக. அதுக்கப்புறமா வந்து எனக்கு ஜெயிண்ட் வீலில் போகணும் அப்படின்னு சொல்லி ஆசையாக இருந்துச்சு. ஏன்னா மேலேருந்து வந்து எல்லாத்தையும் கீழே பார்க்கக்குள்ள ஜாலியாக இருக்கும். அதனால் அதில் போகலாம் அப்படின்னு சொல்லி போனேன். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து அந்த ட்ராகன் மாதிரி ஒன்று இருக்கும்ல, அதில் போகலான்னு சொன்னாங்க. இல்லை நான் இதில் தான் வருவேன் அப்படிங்கிற மாதிரி போனேன்.
இதுக்கு வந்து ஒரு ஆளுக்கு என்ட்ரி ஃபீஸ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். நான், ஹஸ்பண்ட், அதுக்கப்புறமா அஸ்ரா, பக்கத்து வீட்டு பாப்பா மூணு பேரும் தான் போயிருந்தோம். பாப்பா அதுக்கப்புறமா அம்மாலாம் வந்து கீழே இருந்தாங்க, பாப்பா வச்சுட்டு இருந்தாங்க. இந்த ஜெயின் வீலில் வந்து என்ன கடுப்பாக இருக்கும்னா ஒரு ஒரு ஆளாக பொறுமையாக ஏற்றிக்கிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தான் போகும். அதனால தான் வந்து கடுப்பாக இருக்கும். இருந்தாலுமே பரவாயில்ல அப்படின்னு சொல்லி மூணு பேருமே ஏறி உட்காந்தாச்சு. நாங்கள் மேலே ராட்டினத்தில் இருக்கக்குள்ளே வந்து பாப்பா வந்து கீழேருந்து பார்த்து பாய் பாய் அப்படின்னு பாய் காமிச்சிட்டே இருந்தாங்க. என்னடா அம்மா அதெல்லாம் வானத்தில் பறக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஆன்னு பார்த்துட்டு இருந்தா. அது செம்ம ஃபன்னாக இருந்துச்சு. டாப்லேருந்து கீழே பார்க்கக்குள்ளே வந்து பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த டாப்பில் நிற்கும் போது தான் ஏன் நம்ம தான்டா ஹைட்டில் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஜாலியாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு அப்படியே ஸ்நாக்ஸ் கவுண்டருக்கு போயிருந்தோம். அங்கே பெருசாக எதுவும் சாப்பிடல, வெளில மந்தி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி ஹஸ்பண்ட் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா ஒரு ஐஸ்கிரீம், பாவ் பாஜி, அதுக்கப்புறமா மொளா பஜ்ஜி இந்த மாதிரி மட்டும் வாங்கி சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. வெளில வந்து போக்குள்ள வந்து பாட்டு சவுண்ட்லாம் நல்லா கேட்டுகிட்டே இருந்துச்சு. என் பாப்பா வந்து கூட டான்ஸ் ஆடிட்டே வந்தாங்க. அதை ஆட் பண்ணுறேன் பாருங்கள்.
பா இங்க பாருங்க.
நைட்டு டின்னர் முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி கஸ்தூரிபாய் அதுக்கு எதுக்கு இருக்க பேரடைஸ் அந்த ஷாப்புக்கு தான் வந்திருந்தோம். நாங்கள் வந்து எப்போவுமே துபாய் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிடுவோம். சரி அங்கே எப்போவுமே கூட்டமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இங்கே பேரடைஸ் வந்திருந்தோம். நெக்ஸ்ட்டு அப்படியே வந்து மந்தினாலே கீழெல்லாம் உட்காந்து அந்த மாதிரி அரேபியன் செட்டப்பில் சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். அங்கே போயாச்சு. போன உடனே வந்து பாப்பா ஃபுல் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க.
தண்ணி பாட்டில் கொடுக்க சொன்னாங்களா? அக்ஷா என்ன சாப்பிட போற? என்ன சாப்பிட போற? என்ன சாப்பிட போற? என்ன சாப்பிட போற? மந்தி சாப்பிட போறியாடா? பாப்பாக்கு சோறு கொடுங்க. என்ன வேணும் பாப்பாக்கு? சோறு வேணுமாடா?
பாப்பா இப்போல்லாம் ரொம்ப நல்லாவே பேச ஆரம்பிச்சிட்டா. வீடியோ எடுக்கிறேன் அப்படிங்கிறதுக்காக பேச தெரியாத மாதிரி வந்து நடிச்சிட்டு இருந்தா. பேசிக்கிட்டே தான் இருப்பா. ஏண்டி கொஞ்ச நேரம் வாயை மூடி உனக்கு வாயை வலிக்காதா அப்படிலாம் கேட்போம். அந்த அளவுக்கு வந்து பேசிக்கிட்டே இருப்பா. பா கேட்கவும் வந்து செம்ம க்யூட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நாங்கள் ஆர்டர் பண்ண மந்தி வந்து வந்துருச்சு. மந்தியில் வந்து எக்ஸ்ட்ரா எக்லாம் வச்சு கொடுத்துருந்தாங்க. புதுசாக இருந்துச்சு. பார்க்கவே வந்து செம்ம டெம் டெம்டிங்காக சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறமா எல்லாமே வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். டேஸ்ட் வந்து ஓரளவுக்கு ஓகே, ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. பாப்பாக்கும் மந்தினா ரொம்ப பிடிக்கும். அவளும் வந்து அந்த ரைஸை மட்டும் சாப்பிட்டுட்டே இருந்தா. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே பக்கத்தில் உள்ள நூதனம் போயாச்சு. நெக்ஸ்ட் டே வந்து எனக்கு ரசமலாய் கேக் ஆர்டர் இருந்துச்சு. ரசமலாய் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நட்ஸ், அதுக்கப்புறமா மில்க்லாம் இங்கேயே வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி வந்தாச்சு. இங்கே கொஞ்சம் கம்மி விலையாக இருக்கும்னு சொல்லி நெக்ஸ்ட்டு வந்து எல்லாமே வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. இன்றைக்கி டே வந்து எங்களுக்கு இப்படி தான் போச்சு. ஆக்சுவலி நாங்கள் பாப்பாக்காக தான் வந்து மெயினாக வெளில வந்தது, அவள் கொஞ்சம் என்ஜாய் பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்கு. அதே மாதிரி அவளுக்கு வந்து இன்றைக்கி ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. கூட வந்து அஸ்ரா அந்த பாப்பா வந்ததுனால அவளுக்கு இன்னுமே ஜாலியாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்து அந்த ஃபிஷ்ஷுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி ஆகணும். அங்கே தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக ஊற்றி கொடுத்துருந்தாங்க. அதுவும் இல்லாமல் நாங்கள் சாப்பிட்டு கிப்ட்டு போகிறதுக்குள்ளே மூணு மீன் வந்து இறந்துருச்சு. மனசே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஹஸ்பண்ட் அப்பயே வாங்க வேணான்னு சொன்னேன், பாவமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் மிச்சம் இருந்த ரெண்டு மீனையுமே வந்து வீட்டுக்கு வந்து எங்கள் ரிலேட்டிவ் ஒருத்தவங்க வீட்டில் வந்து மீன் மீன் தொட்டி இருக்குது, அங்கே போய் விட்டுட்டோம். அதுக்கப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாகவே இருந்துச்சு.
எங்களுக்குமே வந்து வேலையெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் அப்படியே ஃப்ரீயாக வெளில வந்த மாதிரி ஃப்ரீயாக இருந்துச்சு. உங்களுக்கு இந்த vlog கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் போட்டு உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Asalaamu alaikum.